எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரெட் ஜெயிண்ட் மேடைக்கு பழகிக்கிட்டு இருக்கேன். ரெட் ஜெயிண்டோட மேடைக்கு நான் அடுத்த மேடையில் ரெட் ஜெயிண்ட். முதல்ல மகிழ் திருமேனி சார் சொல்கிறோம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, பரியேறும் பெருமாள் ஸ்பெஷல் ஷோ போட்டோம். அதுக்கு முன்னாடி நான் மகிழ் திருமேனி சாரை பார்த்தது இல்லை. படம் முடிச்சுட்டு நிறைய பேர் வெளியே வரும்போது ஒரு உயரமான ஒரு ஆள் வந்து ரொம்ப கம்பீரமான குரல்ல மாறி ரொம்ப அழகான நல்ல படம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கையை பிடிச்சி, ஏன்னா அவ கை பெருசா இருந்துச்சு, என் கை ரொம்ப சிறுசு, கையை பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்துட்டு போனார். அன்னையிலிருந்து தான் எனக்கு அந்த அவரோட படங்கள் பார்க்க ஆரம்பிச்சேன். எனக்கு அவர் படத்துல இருக்கிற அந்த அவர் பேசின மாதிரியே அந்த படத்துல ஒரு அமைதி இருக்கும். பயங்கரமான ஆக்ஷன் படமாக தான் இருக்கும், ஆனால் அதுக்கு ஒரு அமைதி இருக்கும். தொந்தரவே பண்ணாம ஒரு படம் ஓடிட்டு இருக்கும். அப்படி ஒரு என்ன சொல்றது, நம்ம தனியா உட்காந்து ஒரு நதியை பார்த்த மாதிரி சத்தெல்லாம் கேட்டுட்டே இருக்கும், ஆனால் அதுக்கு ஒரு அமைதி இருந்துகிட்டே இருக்கும். அவருடைய எல்லா படத்துலையுமே அந்த அமைதி இருக்கு. பயங்கரமான சண்டைகள் இருக்கு, ஆனா அது எல்லாமே அது சண்டை போடுற மனிதர்களுக்குள்ள அமைதி இருக்குல்ல, அது வில்லனா இருக்கட்டும் அல்லது வந்து ஹீரோவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயே ஒரு அமைதியை ஃபாலோ பண்ணி அவர் ஒன்று ப்ளே பண்ணுவார். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதை அப்படி பார்க்கும்போது நமக்கு ஒரு படம் நம்ம கனெக்ட் ஆகாட்டா கூட நம்ம தொந்தரவு பண்ணாம நம்மளை தொந்தரவு பண்ணாம அப்படியே பார்த்துட்டு இருக்க வைக்கும். அந்த அது மட்டும் இல்லாம அவரோட லவ், அவர் காட்டுற காதல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது தடமா இருக்கட்டும், தடையற காக்கையா இருக்கட்டும், இன்னொரு படம் ஆஹ் மீகாமன், மீகாமன் வந்து எனக்கு அந்த லவ் போர்ஷன் ரொம்ப பிடிக்கும். அதுல ஒரு பயங்கரமான ஒரு என்ன சொல்றது ரொம்ப மூமெண்ட்லாம் இருக்கும். நான் இந்த படம் பண்றோன்னே கழகத்தலைவன்ல உதய் சாருக்கு லவ் போர்ஷன் எப்படி இருக்கும் யோசிச்சேன். ஏன்னா உதய் சார் லவ் பண்ணும்போது பையன் குழந்தை மாதிரி ஆயிடுவாரு. ஆனா நாங்க லவ்வே வைக்கல, ஏன்னா ஒரு குழந்தைய ஆகக்கூடாது மாமன் இல்லை அப்படின்ட்டு தான் லவ்வே வைக்கல. ஆனா இப்போ இது பார்க்கும்போது தெரியுது கண்டிப்பா இதுல ஒரு ஒரு லவ் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தோணுது. அதை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆசையா இருக்குது. ஆஹ் அடுத்து உதய் சார், உதய் சார் பத்தி எப்படி சொல்றது, கடைசி படம் வாங்க சார் பண்ணலான்னு கூப்பிட்டாரு. வரவங்க எல்லாரும் படம் பண்ண வர்றாங்க. கீழே உட்காந்துக்கு Rajesh sir okay okay two பண்றேன் அப்படிங்காரு. மேல வந்தா அவர் நெஞ்சுக்கு மீது டூ பண்றேன்னு சொல்றாரு. அப்போ மாமன் கடைசி படம் கிடையாது அப்படின்னு முடியாது போச்சு.
என்ன சொல்றது, ஒரு பயம், எல்லாத்துக்கும் இருக்க ஒரு பயம்தான். தொடங்கி நம்ம பழகிறதுக்கு முன்னாடி நம்ம மனிதர்களில் நம்மளோட கதையை, நம்மளோட உலகத்தை, நம்மளோட இயக்கத்தை, கனவை எப்படி இவர்கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, எப்படி இவர்கிட்ட சொல்கிறது, இவ்வளோ பெரிய உயரத்துலேருந்து வர்றாரு, இவ்வளோ பெரிய இடத்துலேருந்து வர்றாரு, எப்படி இவர்கிட்ட போய் சொல்கிறது அப்படிங்கிற பெரிய தயக்கம் இருந்துச்சு, பயம் இருந்துச்சு. ஆசையாக கூப்பிட்டாரு. ஆசையாக கூப்பிட்டு வாங்க நீங்கள் உங்க கூட தான் படம் பண்ணணும்னு கூப்பிடும்போது போயாச்சு. எப்படி பண்ணுவாருன்னு யோசிச்சு பார்த்தா அவர் ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பை தொடங்கிட்டு தான் மாமன்னன் ஆரம்பிச்சார். அதுதான் எனக்கு ரொம்ப அது அன்பிலீவபிளாக என்னால் நம்பவே முடியல. ரொம்ப நெருக்கமாக ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் ஃபர்ஸ்ட் ஷாட்டே அவர் வந்து நடிக்க வந்தார். அது எனக்கு ரொம்பவே மாமன்னன்ல வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா பரியேறும் பெருமாள் கர்ணன்ல ரொம்ப ப்ரெஷராக ஒர்க் பண்ணேன். ப்ரெஷர்னா எனக்கு நானே போட்டுக்கிட்ட ப்ரெஷர் தான், ப்ரொடியூசர்ஸ்லாம் கொடுக்கல. ஆனால் மாமன்னன்ல அவ்வளோ ப்ரெஷர் எடுத்துக்கல நான். அதுக்கு காரணம் ரசிகர்கள் தான். கேட்ட எல்லாமே இருந்துச்சு, கேட்ட ஆர்டிஸ்ட் இருந்தாங்க. இது இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது உங்களுக்கு ரசிச்சு ரசிச்சு பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அது வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸும் உதய் சார் இருந்தாங்க. நீ அவர் பார்த்துட்டே இருப்பாரு, என்ன கேட்டாலும் கொடுத்துட்டே இருந்தாங்க ரெண்டு பேருமே. கிட்டத்தட்ட வந்து அவர் நடித்த படத்துலயே அதிக நாள் ஷூட் பண்ண படம். ஏன்னா நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா கண்டிப்பா அடுத்துன்னு சொல்லுவாரு. அதனால அதிக நாள் ஷூட் பண்ண படம் என் படமா தான் இருக்கும். நிச்சயமா அதுக்கான வேல்யூ படத்துல இருக்கும். எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து கலையரசன் நடிச்சிருக்கான், யார் சொல்றதுன்னு தெரியல. ஆஹ் எல்லா ஏன்னா உதய் சார் வந்து என்ன பண்ணுவாருன்னா, எதுக்காக சொல்றாரு அப்படின்னா, உதய் சார் வந்து சின்ன சின்ன கேரக்டர் பண்றவங்க கூட அவங்க சார் அவங்களுக்கு இது ஓகேவா, அவங்களுக்கு அவங்களுக்கு உதய் சார் ரொம்ப பிடிச்சது அப்படின்னா சின்ன சின்ன கேரக்டர் பண்றவங்க கூட அவங்களோட பேர் ஞாபகம் வச்சு நம்ம அவங்களை ஏதாவது ட்ரீட் பண்றோம், அவங்களுக்கு ஏதாவது சீன் பண்றோம், அல்ல அவங்க அவங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ராவா அவங்கள வேலை வாங்குறோம் அப்படின்னா ஏன் சார் அவ்வளோ டார்ச்சர் பண்றீங்க, அவங்க ஓகேவா, நல்லா பண்றாங்களா அப்படின்ட்டு அதை கண்காணிச்சிட்டே இருப்பாரு. இந்த படத்தில் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க, நிச்சயமா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உதய் சார் வந்து அதை எப்படி ட்ரீட் பண்ணியிருப்பாரு அப்படின்னு. நிச்சயமா kalagathalaivan வந்து மாமன்னனுக்கு ஒரு ஒரு பெரிய என்ன சொல்றது, மாமனுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒரு ஒரு பெரிய படமா இருக்கும். ஆக்ஷன் பண்ணிட்டு வருவார் என்கிட்ட. அதனால கண்டு மாமன்னனும் kalagathalaivanும் மிகப்பெரிய வெற்றி படமா அமைதி. நன்றி, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி ஆடியோ ஸ்பீச் கொடுக்கணும்னா நான் ரொம்ப நர்வஸாக இருக்கேன். But I am very grateful to be standing here and நிறைய பேருக்கு thanks சொல்லணும். First of all, thank you Magizh sir for imagining me as Mythili. I'll always be grateful to you for giving me this film. Thank you Uday sir for being so such a comfortable co-actor to work with. Thank you Shenbagamoorthy sir. And Red Giant, one of the best productions that I have ever worked with. And Dil sir, thank you. Thank you so much for capturing, you know, the whole film like this. I'm one hundred percent sure you're gonna get a very, very good name, you know, regardless of anything. And special thanks to Devan sir, who helped me a lot. He's a co-director with my dialogues and with the scenes. And, uh, thank you for, like, so many directors, producers have come. Thank you for coming for our event. And to all the press people, thank you for being here. Just thank you. Lots of love.
எல்லாருக்கும் வணக்கம்.
சார், ட்ரெய்லரில் ரொம்ப இன்டென்ஸாக இருக்கீங்க. I can see a new Udhay sir, ஒரு பெர்ஃபார்மரா. இந்த ட்ரெய்லர் லுக்ஸ் வெரி இன்டென்ஸ். ஒரு நல்ல ஒரு இன்டென்ஸான ஒரு ஃபிலிம் வரப்போகுது தோணுது. Thank you sir. I wish whole team, எல்லா டீமுக்கும் என்னோட விஷஸ் நான் சொல்லிக்கிறேன். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் வந்திருக்க பெரியவங்களாம் வணக்கம். மேடையில் இருக்க எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப சந்தோஷம். ஆஹ் மகிழ் சாருக்கு தான் thanks சொன்னோம். மகிழ் சாரோட ஒர்க் நான் ஒரு பெரிய ஃபேன். எப்போ மீட் பண்ணாலும் சார் உங்கள் படத்தில் நடிக்க ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டே இருப்பேன். ஸோ அது இந்த படத்தில், அதுவும் உதயண்ணா படத்தில் நிறைவேறினதுல ரொம்ப சந்தோஷம். நான் ஒரு சின்ன போர்ஷன் தான் நடிச்சிருக்கேன், ஆனால் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சார் வந்து ஒரு சீனை எக்ஸ்பிளைன் பண்ணுற விதமும் நம்ம கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்றது நம்ம கண்ணை மூட்டை நடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அவ்வளோ கிளியராக அவ்வளோ டீட்டெயில்டாக சொல்லுவாங்க. ஆம், உதயண்ணா கூட நடிச்சாலும் ரொம்ப சந்தோஷம். அஹ் எங்க க்ரூ எல்லாருக்கும் எல்லாமே இப்போதான் நானும் ட்ரெய்லர் பார்த்து ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. Thanks to every one. உதயண்ணா பற்றி ஒன்றே ஒன்று சொல்லணும். ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து உதயண்ணா படம் அப்படின்லாம் ஒரு ஃபீலே இருக்காது. ஒரு புது ஹீரோ படம் மாதிரி அவ்வளோ அமைதியாக சைலண்டாக வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அவ்வளோ அழகா அவ்வளோ அழகா இருக்கும். அவர் அசிஸ்டன்ஸ் கிட்ட கூட ஒரு வார்த்தை கூட ஒரு சத்தமா கூட பேச மாட்டாரு. அவ்வளோ ஆஹ் ரொம்ப ஜெனுவனா அவ்வளோ எல்லாரையும் அவ்வளோ ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுவார் ஷூட்டிங் ஸ்பாட்ல. Thanks to தட்னா. Thank you so much, love you. Shenbagamoorthy சாருக்கு நன்றி. நம்ம மேனேஜர் கமலக்கண்ணன் சாரும் நம்ம அண்ணன் எல்லாருக்கும் நன்றி. Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் முதல்ல Red Giant Movies, Shenbagamoorthy sir and Arjun Durai brother, ரொம்ப thanks இந்த வாய்ப்புக்கு. எனக்கு லைஃப்பில் ரொம்ப முக்கியமான டைமில் இந்த படம் வந்தது. செகண்ட்லி, இன்னைக்கு இந்த டேயோட special Srikanth Deva sir and Arul Purali brother. Srikanth Deva sir, சூப்பராக இருக்குது ட்ரெய்லரில் நீங்கள் போட்டிருக்க பேக்ரவுண்ட் ஸ்கோர் அண்ட் அந்த சாங்குமே சூப்பராக வந்திருக்கு. Thank you so much. நான் மகிழ் சாரோட பெரிய பெரிய ஃபேன். ஸோ cinema வர்றதுக்கு முன்னாடியிலேருந்தே அவர் படத்தை வந்து ஃபஸ்ட் டே எப்பயுமே பார்ப்பேன். ஸோ என்னைக்காச்சும் ஒரு நாள் அவர் படத்தில் நம்ம ஒரு சின்ன ரோல் பண்ணிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேன் மூமெண்ட்டாக எனக்கு இருந்திருக்கு. ஸோ இந்த பட வாய்ப்பு வந்தப்போ அட்லீஸ்ட் பக்கத்துலேருந்து சாரை பார்த்துட்டு இருக்கலான்ற ஒரு ரீசன் இருந்துச்சு. பட் வில்லன்னு சொன்னாங்க. ஸோ எந்த லெவலில் நம்மளை அக்செப்ட் பண்ணிப்பாங்க வில்லன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இது இருந்துச்சு. பட் நான் அதை வந்து அந்த பொறுப்பை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படி மகிழ் சார் சொன்னனால என்னை அப்படியே அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். ஸோ பயங்கரமான ஒரு டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. லாஸ்ட் உதயண்ணா, உதயண்ணனை பற்றி நிறைய சொல்லலாம். ஃபர்ஸ்ட்லி thank you நான் இந்த வாய்ப்புக்கு. ஆஹ் வேற யாரு வேற எந்த ஹீரோவும் இதை பண்ணியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த ஸ்கிரிப்ட்ல வந்து ஹீரோவுக்கு அப்படி ஈக்குவலாக ஸ்ட்ராங்காக ஃபைட் பண்ணுற மாதிரி ஒரு வில்லன்னு ஏன்னா அந்த வில்லன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அந்த பிளாட் நல்லா இருக்கும் அண்ட் நல்லா வரும் அப்படின்றதுக்கு அதை எந்த ஒரு தயக்கமுமே இல்லாமல் அதை அக்செப்ட் பண்ணிட்டு என்கரேஜ் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் இந்த மேடை வரைக்கும் என்னை நிற்க வச்சிருக்காங்க உதயண்ணா. Thank you so much. நான் இந்த மாதிரி ஒரு வாய்ப்புக்கு thank you so much. எல்லாரும் படத்தை பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இவ்வளோ கூட்டம் பார்க்கும்போது தேட்டரில். அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து பிரதீப்க்கு கங்க்ராச்சுலேட் பண்ணோம். சமீபத்தில் படம் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. அண்ட் ஒரு பயங்கரமான ஒரு ஃபீலிங்காக இருக்கும் ஆக்சுவலாக ஒரு ஹீரோவாக வந்து ஜெயிக்கும் போது ஃபர்ஸ்ட் படத்தில். அண்ட் கங்க்ராட்ஸ் டு you. உதயனோட fans எல்லாரும் இங்கே இருக்காங்க. அதில் நானும் ஒருத்தர், not just as a movie fan but பர்சனலாக நான் அவரோட பெரிய ஃபேன். அவரோட கேரக்டர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆக்சுவலாக எனக்கு வந்து பிகினிங்லேருந்து சினிமா வந்ததுலேருந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவரோட பெரிய ஃபேன் நான். And I'm very happy உதயனா for you. ஏன்னா நீங்கள் ஆரம்பிக்கும் போது ஒரு நல்ல ஜாலியான படங்களோட ஆரம்பிச்சிங்க. எனக்கும் உங்களுக்கு நிறைய டிஸ்கஷன் வந்திருக்கு. எனக்கு எப்பவுமே கான்செப்ட்ஸ் படம் பிடிக்கும். எனக்கு வந்து அஹ், ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பிடிக்கும். ஸோ அவர்கிட்ட சொல்லுவேன் நான், ஆனால் அந்த மாதிரி பண்ணுங்கண்ணா, அந்த மாதிரி பண்ணுங்கண்ணா அப்படின்ட்டு. அண்ட் எனக்கு அவரோட கரியர்ல பிடிச்ச படங்கள் வந்து மனிதன், நெஞ்சுக்கு நீதி, இப்போ kalagathalaivan, அடுத்தது வந்து மாமனிதன், ஸோ மாமன்னன். ஸோ இந்த மாதிரி அஹ், நிறைய அஹ், நல்ல படங்கள் சார் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் அதை தாண்டி என்ன சந்தோஷம்னா, மூர்த்தி சார் இந்த மாதிரி ப- இந்த மாதிரி படங்கள் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கிறது தான் சந்தோஷம். ஏன்னா அவர் எப்பவுமே பிஎன்சி சென்டர் ஃபோக்கஸ் பண்ணி தான் பண்ணோம்னு சொல்லுவாரு. பட் ரெட் ஜெயண்ட் பேனர்ல வந்து இந்த மாதிரி படங்கள் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கு காரணம் வந்து ஆடியன்ஸ் தான். ஏன்னா இன்னைக்கு வந்து கான்டென்ட்டுக்கு கை கொடுக்குறாங்க, கான்டென்ட் நல்ல செல் ஆகுது அண்ட் எல்லாரும் கான்டென்ட் எதிர்பார்க்குறாங்க. So hats off to the audiences for pushing us to do good movies. And I wish the entire team, Magizh Thirumeni sir, all the very best. ரொம்ப நல்லா இருந்தது sir trailer, and I'm looking forward to watch the film. Nidhi Agarwal, all the very best. Yeah, and நிறைய பேர் ஸ்டேஜில் உட்காந்துருக்காங்க, முக்கியமான ஆட்கள். ஸோ அவங்களோடலாம் சேர்ந்து படம் பண்ண எனக்கும் நிறைய ஆசை. And very happy to be here. And உதயனாவோட wife உட்காந்துருக்காங்க, கிருத்திகா. அவங்க ஏன் ஸ்டேஜ்க்கு வரலன்னு தெரியல. அவங்களும் ஒரு டைரக்டர் வந்து உட்காந்துருக்கலாம். So all the very best Anna, and best wishes the team. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் ஆஹ் மகிழ் சார், உங்களோட தடம் படத்துக்கு நான் பெரிய ஃபேன். அதாவது ரெண்டு ஹீரோ ஒரே உருவத்தில் இருக்கிற ரெண்டு ஹீரோ ஒரே பில்டிங், ரெண்டு மணி நேரம் படத்தை விறுவிறுப்பாக அந்த ஸ்க்ரீன் பிளே வந்து என்னை மிரட்டின ஒரு ஸ்க்ரீன் பிளே. அதே மாதிரி kalagathalaivan அதை விட இன்னும் பெரிய வெற்றி பெறணுன்ட்டு உங்களுக்கும் உங்களோட டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் உதய் சார், நான் ப- படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு முடியாத ரெண்டு ஹீரோக்கள் இருக்காங்கன்னா ஒருத்தர் திரு தளபதி விஜய் அவர்கள், இன்னொன்று மதிப்புக்குரிய திரு உதய் சார் அவர்கள்.
ஆக்சுவலாக எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு, அதுக்கான ஐடியாவே அவரே தான் கொடுத்தாரு. திரு சார், இது நம்ம டைரக்டர் ராஜேஷ் சாரோட கரு, உதய் சாரோட ஐடியாவில் வந்து ஒரு கதையை கொடுத்தாரு. நான் கொஞ்சம் அவருக்கு பிடிக்காத மாதிரி ஸ்கிரிப்டை டெவலப் பண்ணிட்டேன். அதனால அவர் பண்ணலை அந்த படத்தை. ஆனாலும் அவர்கிட்ட நான் போய் கேட்டேன், எனக்கு இந்த ஸ்கிரிப்ட் டெவலப் ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் பண்ணுறேன், நீங்கள் கொஞ்சம் பெர்மிஷன் கொடுக்கணும் சார்ன்ட்டு. பட் அவர் வந்து உடனே ராஜேஷ் சார்கிட்ட கேட்டு அவரும் ராஜேஷ் சார் ஓகேனாரு. அப்படி நான் பண்ண படம் எனக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துச்சு, தீயா வேலை செய்யணும் குமார்னு அந்த படம். ஸோ அதுக்கு இந்த நேரத்தில் வந்து உதய் சாருக்கு என்னோட thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு ஹீரோ தனக்காக பண்ண ஸ்கிரிப்டை வந்து வேற ஒருத்தவங்களுக்கு பண்ணுறதுக்கு ஒத்துக்கிறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். ஸோ அது அந்த மனசுக்கு ரொம்ப நன்றி சார். அதே மாதிரி தான் இன்னும் இருக்கார். ஆக்சுவலாக இப்போ சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயமா கூட இருக்கும். இப்போ அவருக்கு ஒரு மெசேஜ் அனுப்புவோம், எனக்கு மனசுல ஒரு ஃபீலிங்காக இருக்கும், என்னடா இப்போ இவ்வளோ ஒரு பெரிய இடத்துல இருக்காரு, அவரை போய் இந்த மாதிரி சின்ன விஷயத்துக்கெல்லாம் கேட்கலாமான்ட்டு. ஆனால் அடுத்த ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே எய்தர் பதில் வரும், இல்லை நம்ம கேட்ட விஷயத்துக்கு கரெக்டான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும். ஸோ அதனால தான் அவர் இன்னும் அந்த உயர்ந்த இடத்துல இருக்காரு. இன்னும் மேலே மேலே உயரங்களை தொடர்றதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார். அப்புறம் இன்னொரு நன்றியும் சொல்லணும். ஒரு இருண்டு கிடந்த ஒரு சினிமா ஃபீல்டுக்கு ஒரு கலைஞர் உலகம் மாதிரி ரெட் ஜெயண்ட், அதை வந்து இப்போ எத்தனையோ ப்ரொடியூசர்ஸ், என்ன மாதிரி எத்தனையோ ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் வராங்க. படம் வந்து இப்போ நிம்மதியாக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருக்குன்னா அதுக்கு வந்து ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தான் காரணம். உதய் சாருக்கு அதுக்கும் ஒரு thanks. அவருக்கு உறுதுணையாக அவர் உதய் சாரோட புன்சிரிப்போட கூடவே எங்கிட்டு இருக்கிற செல்வமுதி சார் அண்ட் திரு ராஜா எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. kalagathalaivan மாபெரும் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். இறைவன் மனமார வேண்டிக்கிறேன். நன்றி.
இந்த விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா தடம் படத்துக்கு அப்புறம் மகிழ் சார் அடுத்தது என்ன பண்ண போறாரு அப்படின்ற ஒரு ஆவலோட உங்க எல்லார் மாதிரியும் நானும் இருந்துட்டு இருந்தேன். அண்ட் இப்போ ஃபைனலி நவம்பர் எயிட்டீன்த் வருது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆம், என்னன்னா அடுத்து அவருடைய எழுத்துக்கு, எல்லாரும் சொன்ன மாதிரி அவருடைய எழுத்துக்கு நான் மிகப்பெரிய ஃபேன். அவர் ரொம்ப காமா calm and composed person. Post production வந்து எப்போதுமே கொஞ்சம் டைம் எடுத்துப்பார். படம் ஷூட்டிங் முடிச்சாலும் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் கொஞ்சம் டைம் எடுப்பார். அது எப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ ப்ரெஷர் பண்ணாலும் சார் எப்போ சார் முடியும் அப்படின்னா I will finish Arun அப்படின்னு வருவார் சிரிச்சுட்டே. பட் என்னன்னா அதோட அவுட்புட் வந்து ஆடியன்ஸ் கிட்ட போகும்போது அப்பதான் நமக்கு தெரியும். ஒரு சின்ன சின்ன நுணுக்கங்களும் அந்த ஒரு லாஜிக்கல் விஷயங்களும் அவர் அந்த ஒரு டேபிளில் பண்ற ஒரு விஷயமா இருக்கட்டும், அண்ட் ஒரு ஆர்ஆருக்கு கொடுக்குற அந்த டைமிங்காக இருக்கட்டும், I think நிச்சயமா அஹ், உதய் பிரதர் அது கண்டிப்பா உங்களுக்கு ஆடியன்ஸ் கிட்ட போகும்போது ஐ நீங்க நீங்க ஃபீல் பண்ண விஷயம் கண்டிப்பா அது வேற மாதிரி மாறும். ஏன்னா because நான் வந்து அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். And I'm sure Udhay brother லாயலால நாங்கள் பேட்ச்மேட்ஸ். பட் அப்போ நான் வந்து ரொம்ப க்ளோஸாக இல்லை உதய் பிரதருக்கு. பட் ஆஃப்டர் that நிறைய விஷயங்கள், எவ்வளோ பொறுப்புகள் வந்து பயங்கர பிஸியாக இருந்த போதும், இந்த ஒரு ஒரு உம், சுந்தர் சி சார் சொன்ன மாதிரி um, ஒரு கால் பண்ணால் உடனே ஈஸியாக ஆக்சசிபிளாக உடனே ஆன்சர் பண்ணது உதய் sir. So thank you so much Udhay brother, that was so sweet. இதுதான் உங்கள் ஹைட்ஸ் கொண்டு போகும். அண்ட் நிச்சயமாக உங்களை வேற ஒரு பரிணாமத்தில் நம்ம இந்த படத்தில் கண்டிப்பாக மகிழ் சார் யூஸ் பண்ணியிருப்பாருன்னு நமக்கு ட்ரெய்லர் பார்க்கும் போதே தெரிஞ்சுது. அண்ட் எல்லார் மாதிரியும் இந்த படத்துக்கு நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். And my best wishes to R F brother, Kalai brother, Srikanth sir, super. நான் அதான் ஸ்ரீகாந்த் சார்ட்ட சொன்னேன், மகிழ் சார்ட்ட விளையாட்டா சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு ஆர்ஆர் போயிட்டு இருக்கும்போது சும்மா மீட் பண்ண போயிட்டு, சார் கண்டிப்பா நீங்க படம் முடிச்சுட்டு வெளில போனோன்னா ஸ்ரீகாந்த் ஒரு ரெண்டு மாசம் பிரேக் எடுத்துட்டு ஓடிடுவார் சார் அப்படின்னு. ஏன்னா புழி புழி புழிவாரு, ஒரு ரீலையே அடிச்சு திருப்பி திருப்பி வச்சு என்னதான் பண்றதுன்னு புழிவாரு. பட் the output, அது நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு விஷயம், ஏன்னா இது வந்து பதிவு பண்ற ஒரு விஷயம். ஏன்னா இது காலங்காலத்துக்கும் இந்த படம் ஆஹ், அவரோட படைப்புகள் பேசணும் அப்படின்ற ஒரு விஷயம் அவருக்குள்ள இருக்கு. கண்டிப்பா அது வந்து it will be there in this film also. So thank you so much எல்லா டெக்னீஷியனுக்கும், இந்த ஒர்க் பண்ண ப்ரொடக்ஷன் டீமுக்கும், அதுவும் சண்முகமூர்த்தி சார் அண்ட் விஷ்ணு சொன்ன மாதிரி ரெட் ஜெயண்ட் கண்டிப்பா it's brought so much of glory to Indian, to Tamil cinema especially. ஏன்னா நிறைய விஷயங்கள் நல்ல கன் கண்டென்ட்ஸ் வந்து வெளியில வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு ரெட் ஜெயண்ட் மூலியமா கிடைச்சிட்டு இருக்கு. And please keep it going sir, we need that. So thank you so much. எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள், என்னுடைய வாழ்த்துக்கள். படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். Thank you so much, thank you.